இது ரெண்டாவது மூணாவது படமா எத்தனாவது படம் சினிஷ் அஞ்சா மீதி மூணு படம் என்ன சினிஷ் காலேஜில் உன்னை பார்த்தேன் ரோட்டில் தான் பார்த்தேன் தலைவர் பஸ்ஸில் டாப்பில் ஏறிட்டு வருவார் அப்போ பஸ்ஸில் ஏறிட்டு வர்றதெல்லாம் கெத்துன்னு நினச்சி பண்ணிட்டு இருப்பாரு அது என்ன அப்போ காலேஜ் படிக்கும் போது எல்லாருமே இந்த பஸ்ஸு டாப்பில் வரதெல்லாம் ஒரு ஒரு கெத்தாக நினச்சி ஒன்று பண்ணுறதில்ல நம்மளாலும் ஒருத்தன் ஆனால் அவனை பார்க்கும்போது தான் தெரியாது எவ்வளோ பயப்படுறான்னு இப்படி ஒருத்த வந்து பார்த்தேன் கிளாஸில் வந்து பார்த்தா பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கான் டேய் நீ தானடா அந்த பஸ்ஸில் அப்படின்னு சொன்னதுக்கு எப்படி ஜி நல்லா இருந்துச்சா அப்படின்னு கேட்டா அதோட அவனோட இடத்த விட்டு எந்திரிச்சு வெளியே போனவன் தான் இவன் அங்க பார்த்தா அதே ஆள் தான் இவன் உட்கார்றானா நீங்கள் தானே அது மேலே ஆமா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு சொல்லி ஸோ இருந்து ரொம்ப புரட்சி தனமாக ஏதாவது யோசிச்சுட்டே இருப்பான்

அதுக்கப்புறம் மேலே வந்து திட்டுறான் வேண்டா ஒருத்தர் இறங்கி யாராவது ஒருத்தர் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சேன் நீங்களாம் வரணும்ல எங்க வரணும் இருறா வாடா உட்காரான்னு சொல்லி அப்போதுலேருந்து சொல்லிவிட்டு என்னென்னா நமக்கு என்ன ஒப்பீனியன்னா கன்ஃபார்மாக இது வந்து வேலைக்கு ஆகாது பெஞ்சை மாற்றிட்டேன் இதுக்கப்புறம் என் பக்கத்தில் உட்காரக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் நாங்கள்லாம் காலத்து அது சொல்லிடுவா பாஸ் ஆன பாடத்துக்கு ஆறு வாட்டி அரியரை எழுதுனாலும் இவனாக தான் இருப்பான் என்னென்ன என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சத்யான்னு சொல்லி அவன் என்ன பண்ணிட்டான் நாங்கள் ஃபர்ஸ்ட் செமிஸ்டரில் எழுதின ஒரு சப்ஜெக்ட் வந்து எல்லாருக்கும் ரிசல்ட் வந்துருச்சு நாங்கள்லாம் போய் ஹெச்ஓடி டிபார்ட்மெண்ட்டில் பார்த்துட்டு சாரி ரொம்ப தொண்டை கட்டியிருக்கு வீடிவியோட மேட்ச இது அந்த மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு போய் ஹெச்ஓடி ரூபில் ரிசல்ட் பார்த்துட்டு வரோம் நாங்கள்லாம் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதுக்கே லேட்டாக வந்திருக்காரு நேராக மேலே படிக்கட்டு ஏறி அதை பார்க்க போகிறதுக்குள்ளே அந்த பையன் என்ன பண்ணிட்டான் பார்த்துட்டு கீழே இறங்கி போகிறான் அவன் மேலே வரும்போது ஏய் நீ எங்கடா போகிற மேலே அப்படின்னு சொல்லிட்டு இல்லை ரிசல்ட் வந்துருக்கலாம் பாக்கே நீங்களாம் ஃபெயில் வாடான்னு கூப்பிட்டு போயிட்டான் கூட்டு போனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் முடிஞ்சு ஃபெயில் அப்படியே உட்காந்துருக்க எல்லாம் முடிஞ்சிச்சு அதுக்கப்புறம் செகண்ட் செம் எழுதுறவங்க தேர்ட் செம்மு ஃபோர்த் செம்மு எல்லா செம்மும் இவர் வருவார் அந்த அட்டம்ப்ட் எழுதிட்டே இருப்பான் அட்டம் எழுத ஆனால் இவர் ரோல் நம்பரே வராது கிளாஸில் அவங்க பார்த்து தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுட்டே இருப்பாங்க அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு யூனிவர்சிட்டியில் போய் செக் பண்ணியிருக்காரு அப்புறம் தெரியும் ஃபஸ்ட் செமஸ்டர்லேயே பாஸ் ஆகிருக்கப்ப அந்த எக்ஸாம் பாஸ் ஆன எக்ஸாம் ஆறு வாட்டி எழுதுன ஒரே ஆள் தான் ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவன் அவங்க ஃப்ரெண்டாக இருக்கும்போது அவனை பற்றி நம்ம என்ன நினைப்போம் அப்படிதான் நானும் நினச்சேன் அதனால என் மேலே தப்பு இல்லை அவன் மேலே தான் தப்பு பட் அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து அஞ்சு படம் வச்சான் அஞ்சு படம் எடுத்துட்டா இப்போ அஞ்சா அஞ்சாவது படம் தானே டைட்டிலு சூப்பர் ஹீரோ வச்சிருக்கேன் அந்த படம் வந்து ரொம்ப நல்லா போகும் எப்படி இப்போ இதில் இன்னொரு எனக்கு பெரிய ரீசன்ட் அதிர்ச்சி வந்து அந்த நேஷனல் அவார்டு வாங்கும் தான் அதாவது அதை அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்தேன் சினிஷ் சினிஷா சினிஷ் எத்தனை பேர் இருக்காங்க எங்கள் ஊரில் இவன் மட்டும் தான் இருக்கா நமக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிச்சு சும்மாவே வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு இதுவாக தான் பேசுவான் நீ பாடுறா நீ இப்போ ஃபோன் பண்ணி எதாது ரேண்டமாக திட்டுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான் அன்றைக்கி ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு தான் இருந்துச்சு ஏன்னா இதுக்கப்புறம் காலம் ஃபுல்லாக இவன் எதை சொல்லுவான் இவனை எப்படி நம்ம டீல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பட் ஆனால் பரவாயில்ல அன்னைக்கு தான் வந்து அவன் முதல் வாட்டி ஒரு தன்மையாக பேசுகிறான் எப்பவுமே அப்படியே அந்த பஸ் டாப் மாதிரியே பேசுவான் அன்னைக்கு பேசுவேன் சரி ஏதோ தெரிஞ்சுட்டு பயம் வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அதோட அக்ரிமெண்ட் சொன்னான் இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு வாங்கினா நான் தான் போய் வாங்குவேன்னு சொல்லி நான் அப்பவே போட்டு மச்சான் அதை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னா எனக்கும் நானும் சொன்னேன் எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குடா இன்னையோட நீ எனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன் எனக்கு தெரியும் இவன் காட்டில் கத்திட்டு வந்தேன் ஸோ அப்பத்துலேருந்து வந்து ஆளை பாருங்க இன் பண்ணுறான் பின்னாடி கை கட்டுறான் வைக்கப்படுறான் ஸோ இந்த மாதிரி இருக்கு இப்போ ரெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணி இன்னொரு படம் என்ன இன்னும் இனிமேல் தான் தெரியும்ல ரெண்டு படம் இன்னும் பத்து படம் நிறைய படம் பண்ணி நல்லா இருக்கணும் சினிஷ் ஒன்றே ஒன்று இன்வெஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் காமிச்சார் ஒருத்தங்க துபாயில் இருக்காங்க ஒருத்தங்க ஆஸ்திரேலியா இருக்காரு உள்ளூரில் யாரும் இல்லை பார்த்தீங்களா இல்லை சும்மா டிப்ஸு தான் டிப்ஸு தான் ஆனால் பட் நான் ஃபாரின் வரைக்கும் வேறு மாதிரி பண்ணுவான் ஸோ இந்த படம் நல்லா வரணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறேன் ஆல் தி பெஸ்ட் சினிஷ் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்